பண்ண மக்களுக்கு இது குறிப்பிட்ட சில வைத்தியர்கள் காரணமாக அந்த உருவாகி இருக்கலாம் இப்படி இருக்கிற போது அப்படி ஒரு குறித்த வைத்தியர்கள் குறிப்பிட்ட வைத்தியர்கள் மீது சொல்லப்படுகிற பிள்ளைய ஏன் ஒட்டுமொத்த வைத்தியர்களின் நீங்களாக உங்கள் மீது வாங்கி சுமந்து கொள்ளுகிறீர்கள் குறித்த வைத்தியர்கள் மீது சொல்லப்பட்ட பிரச்சனை இது நான் ராமநாத அவர்களுக்கு முழுமையான சார்பான ஆளுன்னு சொன்ன இல்லை அவர் கொண்டு வர வேண்டியது அவரை போன்ற சிலர் தான் அதை கொண்டு வர முடியும் எல்லாராலையும் எல்லா பிரச்சனைகளையும் வெளியில் ஒன்றில்ல சரி அவர் அந்த பிரச்சனையை கொண்டு வந்துட்டார் அதற்கு பின்னரான அவருடைய செயற்பாடுகள்ல உடன்பாடான்னு கேட்டால் அதற்கான செயற்பாடுகள்லாம் பூரணமா துப்பரவுக்கு உடன்பாடு இல்லை என்று தான் ஏன்னால் அவர் நடந்து கொள்ற விட விடயங்களாக இருக்கட்டும் மானமாக எல்லோரும் மீதும் குற்றங்களை சாட்டி கொண்டு போகிறதாக இருக்கட்டும் மக்களை பயன்படுத்த முயற்சிக்கிறதாக இருக்கட்டும் இது எல்லாமே முழுமையான பிழையான விடயங்கள் வணக்கம் நண்பர்களே யாழ்ப்பாணத்தில் குறிப்பாக வடகிழக்கில் முக்கியமான ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்குது சமூகத்துக்கு அவ்வளவு நல்லதான ஒரு விடயமாக இது படையில இது சமுதாய கருத்து தெரிவிக்க வேண்டாம் ஒரு சென்சிட்டிவான விஷயம் முழுமையாக விவரங்களை தெரியாமல் கருத்துக்கள் தெரிவிப்பது தவறு என்றதால முடிந்த அளவுக்கு நான் இதை தவிர்த்து கொண்டே வந்திருக்கிறேன் பனிஷ் பகை பரிஷ்கரிப்பு செய்த போது மாத்திரம் அது அதுக்கு எதிரானவன் அது எந்த பணியில் இருந்தாலும் அதுக்கு எதிரானவன் என்ற வகையில நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன் ஆனால் நான் சில விஷயங்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு ஏனென்றால் ஓடிட்டு இருக்குது இது அப்படி பார்க்க வேண்டிய ஒரு பிரச்சனையே இல்லை எப்படி என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொன்னால் இந்த பிரச்சனை பூதாகரமாகி ராமநாதன் அர்ஜுனா அந்த வைத்திய அதிகாரி அவரோட சேர்ந்த ஒரு அவருக்கு ஆதரவான மக்கள் என்று ஒரு மக்கள் திரட்சி ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் எல்லாம் வைத்தியர்கள் எல்லாம் நாங்கள் ஒரு பக்கம் சொல்லி வைத்தியர்கள் ஒரு பக்கம் என்ற மாதிரியான ஒரு ஒரு பிம்பம் சமூக வலைத்தளங்கள்லையும் ஊடகங்கள் ஊடாகவும் பெரிய அளவில் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்குது இது மிக மிக ஒரு பாரதூரமான விளைவுகளை எங்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடும் பிழையான விடயம் இது நடந்து கொண்டிருக்கிறது தான் இந்த பிரச்சனையினுடைய தொடர்ச்சி ஈடுபட்டு கொண்டு போறதுக்குரிய ஒரு முக்கிய காரணம் ரெண்டு விஷயங்களை நான் முக்கியமான தெளிவுபடுத்த விரும்புறேன் பொது ஜனங்களாக மக்களாக நாங்கள் எந்த நிலைப்பாடில் இருக்கிறோம்ன்றதை எல்லோரும் குறிப்பாக விளங்கிக்கலாம் குறிப்பாக வைத்தியர்கள் மக்களை நாடிபிடி நாடிபிடித்து பார்க்க தெரிந்தவர்கள் இதையும் மக்களுடைய எண்ணங்களை நாடிபிடித்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு மக்கள் எல்லோரும் வைத்தியர்கள் எல்லோருக்கும் எதிராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் சத்தியமாக இல்லை அதை முதல் நம்புங்க வைத்தியர்களுக்கு எதிராக இன்றைக்கும் மக்கள் இல்லை நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ரெண்டு முக்கியமான சம்பவங்கள்ல நான் வைத்தியர்களை தெய்வமாக பார்த்துருக்கிறேன் ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் ஒன்று என்னுடைய தந்தை வைத்தியசாலையில் அனுபவிக்கப்பட்டிருந்த ஒரு சந்தர்ப்பம் அடுத்து என்னுடைய மகன் ரெண்டுமே என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாது இன்றைக்கும் அதிலோடு தொடர்பட்ட அத்தனை வைத்தியர்களையும் நான் தெய்வமாக பார்த்து கொண்டுதான் இருக்க இப்படி இருக்கிற தான் என்னால இப்போ போய்கொண்டிருக்க நிலைமையை ஜீரணிக்க முடியாம இருக்குது அது ஒரு விம்பம் மாதிரி கட்டமைக்கப்பட்டுட்டு என்னென்னு சொன்னா வைத்தியர்கள் எல்லாருமே பிழை என்ற மாதிரியும் வைத்தியர்களும் இப்போ நினைச்சு கொண்டிருக்கணும் மக்கள் எல்லாருமே எங்கள் மேலேயும் கோவமா இருக்கணும் என்ற மாதிரி சத்தியமா அப்படி இல்லை நிறைய பேர் இருக்கினம் நிறைய பேர் வைத்தியர்கள் நல்லவர்கள் இருக்கிறார்கள் வைத்தியர்களுக்கு ஆதரவாக இன்றைக்கு நினைக்கிற நிறைய பேர் இருக்கிறோம் என்ற வைத்தியர்களுடைய சேவை என்றது மற்ற தொழில்களோடு ஒப்பிட முடியாத ஒரு சேவை அப்ப ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா ராமநாதன் அர்ஜுனாடைய ராமநாதன் அர்ஜுனா அவர்களுடைய பிரச்சனையை பற்றி சொல்லணும் என்று சொன்னால் அவர் சமூகத்துக்குள்ள கொண்டு வந்த பிரச்சனை என்றது ஒரு விசில் ப்ளோவராக பல மக்களுக்குள்ள இருந்த ஒரு பிரச்சனை அல்லது சாவச்சேரி வைத்தியசாலை என்ற ஒரு வைத்தியசாலைக்குள்ள இருந்த ஒரு முக்கியமான ஒரு சில பிரச்சனைகளை வெளியில கொண்டு வந்திருக்கிறார் அதுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாம் பலமாக ஆதரவாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதே பிரச்சனையுடைய வடு அந்த மக்களுக்குள்ளேயும் இருந்து இருக்குது இதை நாங்கள் அக்செப்ட் பண்ண வேணும் அப்ப இது குறிப்பிட்ட சில வைத்தியர்கள் காரணமாக அந்த பிம்பம் உருவாகி இருக்கலாம் இப்படி இருக்கிற போது அப்படி ஒரு குறித்த வைத்தியர்கள் குறிப்பிட்ட வைத்தியர்கள் மீது சொல்லப்படுகிற பிள்ளைய ஏன் ஒட்டுமொத்த வைத்தியர்களும் நீங்களாக உங்கள் மீது வாங்கி சுமந்து கொள்ளுகிறீர்கள் குறித்த வைத்தியர்கள் மீது சொல்லப்பட்ட பிரச்சனை இது நான் ராமநாத லட்சுமி அவர்களுக்கு முழுமையான சார்பான ஆளுன்னு சொன்ன இல்லை அவர் கொண்டு வர வேண்டியது அவரை போன்ற சிலர் தான் அதை கொண்டு வர முடியும் எல்லாராலையும் எல்லா பிரச்சனையிலும் வெளியில் கொண்டிருக்கலாம் சரி அவர் அந்த பிரச்சனையை கொண்டு வந்துட்டார் அதற்கு பின்னரான அவருடைய செயற்பாடுகள்ல உடன்பாடாண்டு கேட்டால் அதற்கான செயற்பாடுகள்ல பூரணமாக துப்புரவுக்கு உடன்பாடு இல்லை என்று தான் சொல்லுவார் ஏன்னால் அவர் நடந்து கொள்ற விட விடயங்களாக இருக்கட்டும் வெளிந்தமானமாக எல்லோர் மீதும் குற்றங்களை சாட்டி கொண்டு போகிறதாக இருக்கட்டும் மக்களை பயன்படுத்த முயற்சிக்கிறதாக இருக்கட்டும் இது எல்லாமே முழுமையான பிழையான விடயங்கள் ஆனால் அவர் ஆரம்பத்திலே வெளியிலே கொண்டு வந்த பிரச்சனை என்பது ஒரு நியாயம் இருக்கிற ஒரு பிரச்சனை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்ற போது அதற்கு பின்னால் இருக்க உண்மையை வைத்தியர்களும் ஆராய்ந்து வைத்தியர் சங்கங்கள் அதை தீர்த்து மக்களோடு இணைய பார்க்க வேண்டுமே தவிர மக்கள் எங்களுக்கு எதிராக நிற்கிறார்கள் என்றதை நீங்களும் நம்பி மக்களை விட்டு விலத்திணிப்பதற்குரிய செயற்பாடுகளை தயவு செய்து செய்ய வேண்டாம் மக்கள் பல பேர் இருக்கிறார்கள் உண்மையான நிலவரங்கள் புரிந்தவர்கள் நிறைய நூற்றுக்கு தொண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது வீதம் கூட சொல்லலாம் வைத்தியர்களுடைய சேவை போற்றத்தக்கது அந்த சர்வீஸுக்கு முன்னால நாங்கள் நிக்கலாம் நாங்கள் நிறைய பேரை பாத்துருக்கோம் எங்கட நாங்கள் ஒரு பொறியியலாளராக நாங்கள் வழியில ஃபன் பண்ணி கொண்டு திரிகிற போது எங்களோட எங்கட பட்சியில் இருந்த டாக்டர்ஸ் பட்டியல் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஓட்லேயே படுத்திருக்கிறாங்க எல்லாம் பாக்குற போது அன்மேச்சபிள் நாங்கள் எங்களால் அதை செய்ய முடியாது இப்படியெல்லாம் பார்க்கிற போது அப்படியான வைத்தியர்களும் நீங்கள் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறீங்களோ இன்றைய மக்கள் எல்லாம் உங்களுக்கும் எதிரானிக்கணும்னு சொல்லி அப்படி இல்லை அந்த நிலப்பாட்டிலிருந்து முதல்ல வழியில வாங்கணும் இதுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை மக்கள் சுட்டிக்காட்டிய பிரச்சனைகளை குறித்த வைத்தியசாலையில இருக்கலாம் அல்லது மற்ற வைத்தியசாலைகளிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அது தொடர்பாக இருக்கலாம் அதை தீர்ப்பதற்கான முதல் படியை நீங்க எடுத்து வையுங்கள் தயவு செய்து இந்த கரைகளை எல்லாத்தையும் கலைந்திடுங்கள் இந்த வைத்தியர்களுக்கு இடையிலான ஒரு இடையே ஒரு பெரிய பிளவை உண்டுபடுத்துறதுக்கான ஒரு ஒரு வேலைப்பாடு அல்லது அது அதற்குரிய தொடர் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது இது ஒரு ஆரோக்கியமானது இல்ல மக்களும் வைத்தியர்களும் ஒன்றாக பயணிக்க வேண்டியவர்கள் அது சேவை நோக்கம் தொடர்பானது தயவு செய்து இதை ஒரு ஒரு சுமூகமான நிலைமைக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய என்னை போன்ற பலருடைய ஒரு விருப்பம் அது நடக்க வேண்டும் நன்றி